Hello friends, welcome to Nila's Moral Stories. வாங்க இன்னைக்கு ஸ்டோரி பார்க்கலாம். ஒரு ஊரில் ஒரு ஃப்ளவர் கார்டனர் இருந்தாங்களா. அப்போ வந்து அந்த கார்டனர் வந்து அந்த கார்டனரோட பொண்ணுக்கு வந்து ஃப்ளவர் கார்டனிங்னா ரொம்ப பிடிக்குமா. அப்போ வந்து இதெல்லாம் தெரிஞ்சு பக்கத்து நாட்டிலேருந்து இன்வெஸ்டர்ஸ் வந்து இந்த ஃப்ளவர் கார்டனர்கிட்டேயும் அவங்களோட பொண்ணுக்கிட்டேயும் சொன்னாங்கன்னா, என்னென்னா இந்த மாதிரி நீங்கள் வந்து எங்களுக்கு கார்டனிங் பண்ணி, இந்த ஃப்ளவர் கார்டனிங் பண்ணி பூ கொடுத்தீங்கன்னா நான் வந்து உங்கள்கிட்ட பணம் கொடுத்து வாங்கிட்டு போய் அதை நாங்கள் வந்து விற்றுருவோம், விற்றுக்குவோம் அப்படின்னு சொன்னாங்க அந்த இன்வெஸ்டர்ஸ் எல்லாம். உடனே அந்த கார்டனரோட பொண்ணு வந்து ரொம்ப ஹாப்பி ஆகிட்டாங்களா. அப்புறம் வந்து இந்த இன்வெஸ்டர்ஸ் வந்து ஒரு புக்கும் கொடுத்தாங்களா, நல்ல ஐடியா கிடைக்கிறதுக்கு நல்ல புக்கும் கொடுத்தாங்களா. அப்போ புக்கு கொடுத்தப்போ வந்து அந்த கார்டனரோட பொண்ணு வந்து ரொம்ப சேட் ஆகிட்டாங்களா. ஏன்னா அவங்களுக்கு வந்து படிக்க தெரியாதான், அதனால வந்து அந்த புக்கு கொடுத்தோன்னே ரொம்ப சேட் ஆகிட்டாங்களா. அவங்க வந்து அவங்களுக்கு வந்து நல்ல ஸ்கூல்லலாம் அவங்க பேரண்ட்ஸ் சேர்த்து விட்டாங்களாம். ஆனால் வந்து அவங்களுக்கு படிக்க இன்ட்ரெஸ்ட் இல்லாதனால பொய் சொல்லி ஓடி வந்துட்டாங்க. அதனால் இப்போ வந்து அந்த இன்வெஸ்டர்ஸ் வந்து கொடுத்த புக்கை வந்து அவங்களால படிக்க முடியலையா. அதனால் ஒரு நல்ல ஐடியா அவங்களுக்கு கிடைக்கலையா. So moral of the story என்னென்னா, நம்மளுக்கு வந்து லைஃப்பில் படிப்பு வந்து ரொம்ப முக்கியம். Thank you.